Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவும் சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க. அதுதான் கேப்சிகம் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். கேப்சிகம் ரைஸ் செய்ய சாதத்தை குழையாமல் நீட் நீட்டாக வடித்து எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு ஹாஃப் கேப்சிகமை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு 15 பல் பூண்டு, 6 வரமிளகாய், அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் 5 வரமிளகாயை சேர்த்துக்கலாம். அது கூட 15 பல் பூண்டு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுமே கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்ததுமே நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச குடமிளகாயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம காய் வேகிறதுக்காக 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் சாதத்துலேயே உப்பு சேர்த்து வடிச்சிருக்கிறதுனால 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உப்பு சேர்க்காம இருந்தால் 1/2 டேபிள் ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச வரமிளகாய் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம சாதத்தை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் சாதம் நீட் நீட்டாக வடித்து எடுத்தால் தாங்க சூப்பராக இருக்கும். குழையாமல் நீட் நீட்டாக வடித்து எடுத்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஈஸியான lunch box recipe capsicum rice அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.